பொதுவாகவே அழகு அறிவும் ரெண்டுமே ஒன்றா இருக்காதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அழகு அறிவு ரெண்டுமே ஒன்றா இருக்கணும் அப்படின்னா இந்த வல்லாரை யூஸ் பண்ணாலே போதும். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், இந்த வல்லாரை வந்து மூளை திறனை அதிகப்படுத்துறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கூடவே ஞாபக சக்திக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனால் இது அழகுக்கு எந்த அளவு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா ஸ்கின் ஹெல்த் நல்லா மெயின்டைன் பண்ணும். இந்த வல்லாரையில பார்த்தீங்கன்னா ஏஷியோட்டிகோசைட் அப்படிங்கிற ஒரு காம்பவுண்ட் வந்து அதிகமாக இருக்கு. ஸோ இந்த காம்பவுண்ட் பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆகும், ஆன்டி ஆக்சிடென்டாகவும் ஒர்க் பண்ணும். ஸோ நம்ம ஸ்கின்ல ஏற்படுற சின்ன சின்ன அலர்ஜிஸ்னாலையும் அப்புறம் வந்து ரெட்னஸ், பிம்பிள்ஸ் இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. ஸ்கின் வந்து ஒரு ஷைனிங்னஸ் வரும். ஆஹ் அதே போல் விட்டமின் சி வந்து இதில் அதிகமாக இருக்குது. விட்டமின் சி இருக்குது, பி விட்டமின்ஸ் நிறைய இருக்குது. அதனால இது வந்து ஹேர் ஃபாலுக்கு ப்ளஸ் ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெயிலோட ஹெல்த்துக்குமே ரொம்ப நல்லது இந்த வல்லாரை. ஸோ இது எப்படின்னா, இது வந்து எக்ஸ்டர்னலாக எந்த பொருள் எடுத்துக்கிறத விடவும் நம்ம இன்டர்னலாக எடுத்துக்கிறது தான் நல்லது. ஸோ இது வந்து ஒரு பொடியாகவோ அப்படி இல்லைன்னா நம்ம ஆஹ் இது வந்து கீரையாக சமைச்சு கூட வந்து நம்ம இதை சாப்பிடலாம். என் கையில் இருக்கிறது வந்து நீர் வல்லாரை தான். நாட்டு வல்லாரை கிடைக்கலங்கிறனால நான் வந்து நீர் வல்லாரை வச்சிருக்கேன். இன்கேஸ் உங்களுக்கு நாட்டு வல்லாரை கிடைக்குது அப்படின்னீங்கன்னா நீங்கள் அதுதான் ஃபர்ஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்கள் அதை வந்து எடுத்துக்கலாம். இது இப்போ இந்த வல்லாரை யார் எடுத்துக்க கூடாது அப்படின்னா வலிப்பு நோய் இருக்கிறவங்களும் ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து வல்லாரை சாப்பிட்றத கம்மி பண்ணிக்கணும். வலிப்பு நோய் இருக்கிறவங்க வல்லாரை வந்து எடுத்துக்க கூடாது. தமிழ் மருத்துவமான சித்த மருத்துவத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.